இலங்கின மாதிரி தான் போங்க. ஏன்டா உங்களுக்கு அந்த கோவங்கிறது ஒரு ஒரு நாள் கூட ஃபுல்லா இருக்காதானே? ஒரு ஒரு நாள் கூட ஃபுல்லா இருக்காதா? ஏடா இப்படி நீங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கு எங்க இருந்துடா கண்டென்ட் கிடைக்கும்? நாங்க எதை பாக்குறது? நான் அந்த சீசன் ஸ்டார்டிங்ல ஒன்று சொன்னேன் தெரியுமா ப்ரோ, இவனை யாருமே கோவப்பட மாட்டேங்கானுவ. அப்படியே கோவப்பட்டு யார்கிட்ட சண்டை போட்டா கூட அடுத்த நாளே போய் பேசி மன்னிப்பு கேட்டு ஒரு மாதிரி கூட்டாஞ்சு ஒரு மாதிரி குழம்பிடுறானுவ. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம கண்டென்ட் வர போறதுல பார்க்க ரசிக்காது. சோ அதனாலதான் அந்த சீசன் மண்ணா போயிட்டு இருக்குன்னு சொன்னா, அதே மாதிரி நேத்து நைட்டு ஒரு சம்பவம் ஆயிட்டு இருக்குது. நேத்துக்கான எபிசோட் நீங்க பாத்திருப்பீங்க. நேத்துக்கான எபிசோட்ல சௌந்தர்யா போட்டு பொல பொலன்னு பொளந்திருப்பாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்ப நம்ம என்ன நினைச்சோம், ஓகே அப்ப சௌந்தர்யா வந்து இதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி தனியா போயிருவாங்க, சௌந்தர்யா கிட்ட பெருசா யாரும் பேச மாட்டாங்க, சௌந்தர்யாவும் யாருக்கிட்டயுமே பெருசா பேச மாட்டாங்க நினைச்சா அதுதான் இல்ல. அது மட்டும் இல்லாம நேத்துக்கான எபிசோட்ல சௌந்தர்யா மட்டும் தான் அடி வாங்கலாம்னு கேட்டா இல்லவே இல்ல. சிவகுமார் அடி வாங்கினாரு, ஜெஃப்ரி அடி வாங்கினா, சோ இந்த மாதிரி எல்லாருமே அடி வாங்க தான் செஞ்சாங்க. ஆனா இவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா நேத்து நைட்டோட நைட்டா ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு பேசி அப்படியே மண்ணு சேர்ந்துட்டாங்க. இப்போ நேத்துக்கான எபிசோட்ல சிவகுமார் வந்து தீபக் கிட்ட பேசின சீன் பார்த்திருப்பீங்க. சோ அந்த சீன் வந்து நேத்துக்கான லைவ்ல ஃபுல்லாவே நடந்து முடிஞ்சு. தலைவன் உட்கார்ந்து பேசி வாங்கி அப்படி அவரோட குடும்ப கதை இவரோட குடும்ப கதைன்னு சொல்லி ரெண்டு குடும்ப கதையும் பேசி ஒரு மாதிரி குடும்ப ஃப்ரெண்ட்ஸா மாறிட்டாங்க. சரி அது மட்டும் தான் ஆச்சான்னு பார்த்தா அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா ஜெஃப்ரி கொஞ்சம் கோவத்துல சுத்தினா. ஏன்னா சிவகுமார் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல ஜெஃப்ரியை செலக்ட் பண்ணிருப்பான். அப்ப ஜெஃப்ரி வந்து லைட்டா என்னடா ஒஸ்டா பண்ணேன்னு மாதிரி சுத்திட்டு இருந்திருப்பான். அப்ப நேரா சிவகுமார் போயிட்டு, என்னப்பா ஜெஃப்ரி பேச மாட்டேக்க, ம் முன்னாடிலாம் அண்ணன் அண்ணன் வந்து பேசுவ, இப்போ ஒன்னும் பெருசா பேச மாட்டேக்க, அதெல்லாம் விடுப்பா, அதெல்லாம் கேமுப்பான்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் பேசிட்டாரு. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணா ஜெஃப்ரி, அதெல்லாம் ஒண்ணு இல்லைண்ணா, அதெல்லாம் நான் பெருசா நினைக்கவே இல்லைண்ணா, விடுங்கண்ணா அப்படி சொல்லி விட்டா. சரி ஓகே அதுதான் ஆச்சுன்னு பார்த்தா அப்படியே இந்த பக்கம் நைட்டு கட் பண்ணி பார்த்தா வீட்டுக்குள்ள ஏதோ ஆடிட்டு இருந்தானே, கலர் கலரா கேம் போட்டு ஆடிட்டு இருந்தானே. அந்த கேம் எல்லாம் ஆடி முடிச்ச பிறகு உள்ள வந்து நம்ம சௌந்தர்யா ஜெஃப்ரிலாம் உட்காந்து ஒரு கதை பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது Arun அந்த நடந்து போவான். நடந்து போறவன் அவனை பத்தி தான் பேசுறாங்க நினைச்சிட்டு வேகமா உள்ள வந்து, ஜெஃப்ரி நான் வந்து உன்னை வேணும்னு செலக்ட் பண்ணலடா, அது நான் வேணும் நாமினேட் பண்ணல, நான் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல செலக்ட் பண்ணதுக்கான காரணம் இந்த வாரம் நீ அதிகமா டாஸ்க் ஆடல பத்தி, அதனால தான் சொன்னேன். அங்க இருந்து ஜெஃப்ரி, டேய் நான் உன்னை உன்னை பத்தியே பேசல, நான் அன்சிதா பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் குறுக்க வரணும்? இல்ல இல்ல நான் எனக்கான கருத்தை எடுத்து சொல்றேன், நீ என்ன மன்னிச்சுக்கோ சரியா, நான் வந்து அதை செலக்ட் பண்ணதுக்கான காரணம் நீ டாஸ்க் கார்டுல பத்தியா, அதனாலதான் உன்னை செலக்ட் பண்ண, வேற ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு அங்க அடிச்சாச்சு. அங்க ஜெஃப்ரிக்கான அருண்கான அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சு போச்சா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை வரப்பதில்ல. சரி சௌந்தர்யா கிட்ட நம்ம Sachana பயங்கரமா பேசுனாங்களே, சோ அவங்க ரெண்டு பேருக்கும் போயின்னு பார்த்தா நேத்து வந்து செவன் ஸ்டோன் ஆடினாங்கப்பா. அந்த செவன் ஸ்டோன் ஆடினப்போ வந்து சௌந்தர்யா கூப்பிடுறதுக்கு உள்ள போய் ஜெஃப்ரி கூப்பிட்டு இருப்பான். அப்படி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் சௌந்தர்யா வந்து நான் வரேன் வரேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது அங்க இருந்து ஒரு சவுண்ட் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம Sachana. Sachana அங்க இருந்து சவுண்டக்கா சவுண்டக்கா வாரீங்களாக்கான்னு சொல்லி கேட்டாச்சு. முடிஞ்சா இவனை யாருமே அவங்களுக்குள்ள அந்த ஒரு கோவங்கிறத ஒரு ஒரு நாள் கூட உருப்படியா வைக்க மாட்டேங்காங்க. இப்படி வச்சா எப்படி கேம் ஆட? இப்போ நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கூட நேற்று பெருசா வாய் பேசியிருப்பாங்க, உப்பு போட்டு சாப்பிடுங்க எங்க வீட்டு உப்பு தரோம். அந்த அக்காவுமே அதே மாதிரி நேத்துக்கான லைவ்லயே நேரா சிவகுமார்கிட்ட போயிட்டு நான் இதுக்காண்டி தான் உங்களை சொன்னேன், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காங்க சரியா, நான் உங்க குடும்பத்துல ஒரு ஆளை தான் சொல்லியிருக்கேன், ஒருவேளை அக்கா இந்த இடத்துல இருந்தா, அதாவது அவங்க ஒய்ஃப் இந்த இடத்துல இருந்தாலும் இப்படிதான் சொல்லியிருப்பாங்களா, சோ அந்த ஸ்தானத்துல தான் நான் சொன்னேன் அப்படின்னு மாதிரி அவங்களும் பேசியாச்சு. மொத்தத்துல இவனுக்கான சண்டையே எனக்கு என்னமோ ஸ்கிரிப்ட் மாதிரியே ஃபீல் ஆகுது. எப்படி அந்த சண்டை அந்த ப்ரொமோக்காண்டி போடுறானு, ஒரு ஒரு மணி நேரம் அந்த சண்டை இருக்குது, அந்த ஒரு மணி நேரம் தாண்டின பிறகு மாத்தி மாத்தி பேசிக்கிறானு ப்ரோ.
அப்ப நமக்கு எங்க இருந்து அடுத்த நாள் கண்டென்ட் வரும்? வராத இப்படி பேசிட்டா. எனக்கு இதை நினைச்சு சிரிக்கவா அளவான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. பட் இருந்தாலுமே இந்த வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் வந்து சௌந்தர்யாக்கான கேமை கண்டுபிடிச்சாங்க. ஒரு சில பேர் சௌந்தர்யாக்கு பாசிட்டிவா வருமோ நினைச்சு பதறிட்டு இருக்காங்க. அது என்னன்னா நேத்துக்கான எபிசோட் கடைசியில் ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க. தர்சிகா வந்து ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, இந்த விஷயம் மொத்தமா சேர்ந்து எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாவுக்கு வந்து பயங்கர பிளஸ்ஸா போகும். ஏன்னா சௌந்தர்யா தான் பயங்கரமா அடி வாங்கியிருக்காங்க. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு மக்கள் மத்தியில பிளஸ்ஸா போகும். அவளுக்கு தான் நிறைய பாராட்டுகள் வரும்போது முக்கியமா பயங்கரமா எல்லாரும் ட்ரிகர் பண்ணி ஒரு கேம் ஆடுறா. அவ வந்து பக்கா ஒரு கேம் ஆடுறா, முக்கியமா ஆண்களை ட்ரிகர் பண்ணிட்டா அப்படி சொல்லி சொல்லும் போது அந்த இடத்துல Arun ஒண்ணு சொல்லியிருப்பானா, நாங்க ட்ரிகரே ஆகல, ஆனா அவ ட்ரை பண்ணா பட் நாங்க ட்ரிகர் ஆகல. ஆனா அவ நினைச்சது என்னன்னா அந்த கேம் தான், நான் நாங்க ட்ரிகர் ஆகணும், ஆகி சௌந்தர்யா போய் அடிக்கணும், அடிச்சு சௌந்தர்யா போட்டு உடனே உடைக்கணும். அப்ப அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து உடஞ்சு அழுவா. அழுதுனே வெளியிருந்து பாக்குற மக்கள் நினைப்பாங்க ஐயோ சௌந்தர்யா பாவம்னு சொல்லிட்டு சௌந்தர்யாக்கான ஓட்டுகள் வந்துடும். அதே மாதிரி எங்களுக்கு நெகட்டிவ் வந்துடும். அதை தான் சௌந்தர்யா எதிர்பார்க்கறா. பட் நாங்க அதை கொடுக்க மாட்டோம், நாங்க தெளிவா இருக்கோம்னு சொல்லிட்டு Arun சொல்றான். சத்தியமா சொல்ல போனா சௌந்தர்யாக்கான கேம் அதுதான். நீங்க நேத்து நல்லா நோட் பண்ணினா தெரியும், ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் வந்து கலாய்ச்சிருப்பாங்கல்ல, ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்ட் வந்து ரோஸ்ட் பண்ணிருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிச்சு இங்க வந்தோடனே வேணும்னு ஆண்கரணியை மொத்தமா நிப்பாட்டி விட்டு ஆண்கரணியை ரோஸ்ட் பண்ணிருப்பாங்க சௌந்தர்யா. ஓகேவா? ஆண்களையும் ஃபுல்லா வச்சு ரோஸ்ட் பண்ணிருப்பாங்க. இந்த இடத்துல ஜாக்லின் ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, அவங்க எல்லாரும் நிப்பாட்டி விட்டு சௌந்தர்யா அங்க வந்து கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருந்தா அதுதான் பெரிய தப்பு. அப்பெல்லாம் கிடையாது. கால் மேல எதுக்கு இந்த மாதிரி பூமர்த்தனமா ஜாக்லின் திடீர்னு பேசுறாங்க நமக்கு தெரியல. கால் மேல கால் போடுறது வந்து அவன் ரைட்ஸ், அவன் யார் முன்னாடி வேணா போட்டுக்கலாம். உனக்கு மரியாதை ஒருத்தர் கொடுக்கணும்னு நினைச்சானா அது போடாம இருக்கலாம், அது ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. இப்ப எல்லாருமே அதெல்லாம் பாக்குறதே கிடையாது. ஆனா ஆனா திடீர்னு பார்த்தா ஜாக்லின் இந்த ஒரு பாயிண்ட் எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது மட்டும் அங்க யாருக்கும் கோவப்படுத்தல. ஆனா சௌந்தர்யா என்ன பண்ணாங்கன்னா எல்லாரையும் ட்ரிகர் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. நல்லா நோட் பண்ணினா உங்களுக்கே தெரியும். ஒவ்வொருத்தர தனித்தனியா முதுகு பின்னாடி பேசுற, நீ வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை ஆடுற, நீ வந்து சிங்கி அடிக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் பேசியிருப்பாங்கல்ல, அது எல்லாமே அவங்கள ட்ரிகர் பண்றதுதான். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ஒவ்வொரு ரவுண்டா நடத்துறாங்கன்னு. இப்போ ஒரு ரவுண்டு பஸ்ஸர் அடிச்சுட்டு இந்த ரவுண்ட்ல இவங்க ட்ரிகர் பண்ணிட்டா அடுத்த ரவுண்டு ஆண்கள்லாம் நமக்கு ரோஸ்ட் பண்ண வரணும். அப்போ அவங்க பயங்கரமா வன்மத்தை கக்கி ரோஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல அவங்க உடஞ்சு அழுதுட்டாங்கன்னா வெளியிருந்து பாக்குற மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ பாவம் சௌந்தர்யா போடுவாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பா நமக்கே டக்குன்னு பார்த்தோன்னே ஐயோ சௌந்தர்யா போட்டு இந்த கொடுமை பண்றாங்களே, ஏன் இவனை பேசுறானு, ஆண்கள் ரொம்ப மோசமா நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு நமக்கு தோணுமா தோணாதா? அதை தான் அவங்க ட்ரை பண்றாங்க ஆக்சுவலா. ஓகேவா? அதை தான் ட்ரை. இதுவும் ஒரு கேம் தான், முத்து சொல்ற மாதிரி இதுவும் ஒரு கேம் தான். பட் இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு எல்லை மீறி போய் தான் நம்ம Sachana அவர்கள் ஓவரா பேசியிருப்பாங்க. ஸோ அதுக்கான விளைவுகளை கூடிய சீக்கிரம் வந்து அனுபவிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. முக்கியமா நம்ம சாச்சனாவும் அவங்க பேர் என்னங்க, நம்ம வர்ஷினியும் அனுபவிப்பாங்க. அது என்னென்னு அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ மொத்தத்துல சௌந்தர்யாக்கான கேம் இதுதான் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு மாதிரி கேம் ஆடுறாங்க. முத்து சொல்ற மாதிரி தான் நம்ம கூட நினைச்சோம், முத்து எதுக்கு சௌந்தர்யாவை பார்த்து பயப்படுறான், முத்து இந்த வீட்டுக்குள்ள யாரை பார்த்தும் பெருசா பயப்பட மாட்டேங்கான், எல்லாருக்கான கேமை கண்டுபிடிச்சிடறான். பட் முத்து ஒரு இடத்துல சொல்லியிருக்கான், சௌந்தர்யாக்கான கேமை பார்த்து நான் பயப்படுறேன், சௌந்தர்யா கிட்ட எப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியல, நான் எப்படி பேசினாலும் சௌந்தர்யா எங்கேயோ ஒரு இடத்துல திருப்பி விட்டுறா, அது எனக்கு பெரிய ஆபத்தா வந்து விடிஞ்சிடும் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த வீட்டுல நான் பேச முடியாம பயப்படுற ஒரு ஆள் வந்து நான் சௌந்தர்யாவா நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருப்பான். ஏன் ஒரு ஃபைனலிஸ்டாவும் சௌந்தர்யாவை தான் பாக்குறான் முத்துக்குமார், அந்த அவன் அவனே ஓப்பனா சொல்லிட்டான். ஸோ அந்த வகையில உண்மையாவே நமக்கு தான் சௌந்தர்யாக்கான கேம் தெரியலையா, இல்ல அவனை கண்டுபிடிச்சதான் சௌந்தர்யாக்கான கேமா, இல்ல சௌந்தர்யா உண்மையாவே இப்படிதான் இருக்காங்களா நமக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பாயிண்ட் வைக்கும்போது நமக்கே யோசிக்க தோணுது. நேற்று Arun வந்து அந்த ஒரு பாயிண்ட்டை கண்டுபிடிச்ச பிறகு நமக்கே தெரியுது, ஓகே அப்போ ட்ரிகர் பண்ணதை பார்த்துருக்காங்க. ஒருவேளை ட்ரிகர் பண்ணி ஆண்கள் வெடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஆண்களுக்கு அது நெகட்டிவா மாயிருக்கும். இப்போ இது உண்மையாவே தர்ஷிகா சொன்ன மாதிரி யாருக்கு பிளஸ்னா சௌந்தர்யாக்கு தான் பிளஸ். ஓகே, மக்கள் எல்லாருமே சௌந்தர்யா தான் வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஓகே ஒரு கிரிட்டிசம் பண்ண சொல்றாங்க, இல்லைன்னு சொல்ல, ஒருத்தரை பத்தி கழுவி ஊச சொல்றாங்க, விமர்சனம் பண்ண சொல்றாங்க. அந்த விமர்சனம் கிடைச்சு போச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப இறங்கி ரொம்ப சீப்பா பேசக்கூடாது. நம்ம Sachana பேசணும் அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி பேசின ஒரே காரணத்தினால எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாக்கான ஓட்டுகள் எகிற போறதுங்கிறதா உண்மை. அன்அபிஷியலாலும் தாறுமாறா போயிடும். முக்கியமா நேத்துக்கான எபிசோட் பார்த்தா நம்ம தாய்மார்கள் அந்த ஒன்னொரு எபிசோட் பார்ப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே கண்டிப்பா பரிதாபப்பட்டிருப்பாங்க. கண்டிப்பா சௌந்தர்யா பட்டு கண்டிப்பா சௌந்தர்யா பார்த்து பரிதாபப்பட்டிருப்பாங்க. அதுதான் சௌந்தர்யாக்கான கேம். இந்த இடத்துல நம்ம சாச்சனாக்கான ஒரு அழுகை நேத்து பார்க்க முடிஞ்சு என்னன்னா, Sachana வந்து ஒரு பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தாங்க. சேதனை கண்டுபிடிச்சாங்க, மக்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க. Sachana வந்து சௌந்தர்யா வந்து ஒரு ஃபேக்கு, சௌந்தர்யா வந்து ரொம்ப நெகட்டிவா தான், நெகட்டிவான ஆளு, சோ மக்கள் மத்தியில நெகட்டிவ் இருக்கும், அந்த நெகட்டிவ் தான் நான் எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டு உடைக்கிறேன் மாதிரி நேற்று பேசியிருப்பாங்க. அப்படி பேசும்போது ஆனந்தி ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, இல்ல இல்ல இது வந்து சௌந்தர்யாவுக்கு பிளஸ்ஸா தான் போகும், நீ பண்ண எல்லாமே சௌந்தர்யாவுக்கு பிளஸ் தான், இது எப்பவும் மைனஸ் ஆகாது, இது நமக்கு தான் மைனஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஆனந்தி அந்த இடத்துல சொன்னோடனே சாச்சனாக்கு பதட்டமாயிருக்கும். ஐயோ எப்படி பிளஸ்ஸா எப்படி சொல்றீங்க, அப்படிலாம் இருக்காது, சேதன் அப்பவே கண்டுபிடிச்சாங்களே உங்களுக்கான நெகட்டிவ, அப்போ மக்களும் கண்டுபிடிச்சிருப்பாங்களா, அப்போ ஃபுல்லா நெகட்டிவ் தான் இருக்கும், சப்போர்ட்லாம் இதுக்கப்புறம் இருக்காது, நான் வந்து சௌந்தர்யாக்கான சப்போர்ட்டை ஃபுல்லா உடச்சினேன், இதுக்கப்புறம் சௌந்தர்யாக்கு சப்போர்ட் இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமா Sachana பேசியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே சிரிப்பா இருந்து உள்ள பார்த்தா அவங்களும் சிரிச்சுட்டே சொல்றாங்க, உள்ள பார்த்தா ஆனந்தி சிரிச்சுட்டே சொல்றாங்க, அப்படிலாம் இருக்காது, நீ நினைக்கிற மாதிரி கேம் போகாது, நீ நினைக்கிற மாதிரி இம்மி அளவு கூட போகாது, நமக்கு தான் இந்த கெட்ட பேர் வரும், எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாக்கு நல்ல பேர் வரும்னு ஏத்துக்கவே முடியாம Sachana உட்காந்து புலம்பிருப்பாங்க. அது எப்படி அது எப்படி நீங்க சொல்றீங்க, அப்படி சொல்ல முடியாது, மக்களுக்கான இதை நீங்க எப்படி யோசிக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச இந்த கேம் இப்படிதான் போகும் அப்படிதான் போகும், கண்டிப்பா சாட்டர்டே சண்டே சேதனை கேட்பாரு, அது கண்டிப்பா பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு சேதனனுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. யாரு Sachana வந்து சேதனனுக்கு பாயிண்ட் எடுத்து விட்டுருக்காங்க. மொத்தத்துல இந்த மொத்த பிக் பாஸுமே எனக்கு ஏதோ பக்கா ஸ்கிரிப்டட் மாதிரியே தெரியுது. சண்டை போடுறானுவ, அழுகுறானுவ, பத்து நிமிஷத்துல எப்படா ஒண்ணு சேர்றீங்க? ஒரு ஒரு மணி நேரம் கூட அந்த சண்டை உருப்படியா இருக்க மாட்டேங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட அந்த சண்டை உருப்படியா இருக்க மாட்டேங்குது. அதுக்குள்ள மொத்தமா சேர்ந்து ஒரு டாஸ்க் ஆடுறது கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் முடிச்சு கட்டிடுறாங்க. இது எங்கிட்ட போய் முடிய போன்னு நமக்கு தெரியல. ஆனா இந்த இடத்துல ஒண்ணு சொல்லி ஆகணும், சௌந்தர்யாக்கு ஒட்டுக்கள் வந்துட்டு.